தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கட்சித் தலைவர் விஜய் ஆளுநரை சந்தித்த பின்னர் பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களை குறிப்பிட்டு கல்லூரி மாணவிகளுக்கு அண்ணாவும் அரணாகவும் இருப்பேன் என்ற உறுதிமொழியுடன் கடிதம் ஒன்றை வெளியிட்டார். இந்த கடிதத்தை தமிழகம் முழுவதும் தவெக தொண்டர்கள் பொதுமக்களுக்கும் குறிப்பாக பெண்கள் கல்லூரி மாணவிகளுக்கும் வழங்கி வந்தனர். முறையான அனுமதியின்றி கடிதம் விநியோகிக்கப்பட்டதாக கூறி புஸ்ஸி ஆனந்த் சென்னை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இதனை கண்டித்து கோவை மாநகர தவெக தொண்டர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திடீரென திரண்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. காவல்துறையினர் போராட்டக்காரர்களை கைது செய்து பின்னர் விடுவித்தனர்.
இது இது என்னன்னே தெரியல. தமிழக அரசு திராவிட மாடல் பண்றாங்களா இல்ல திராவிட மாடலிங் பண்றாங்களான்னு தெரியல. நியாயத்துக்காக பேசினா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்க பொதுச் செயலாளர் எப்பதான் இப்ப வெளியில வருவாரு? என்ன நாங்க பெருசா தப்பு பண்ணிட்டோம்னு எங்களை வந்துட்டு எனக்கு புரியல. நாங்க தமிழக வெற்றி கழகம் மக்களுக்கு நல்லது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர பெண்களோட சேஃப்டிக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் பேசுறோமே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. நல்லது பண்றதுக்கு இங்க எங்கெங்க காலமே இல்லாம போயிடுச்சு. எப்ப பெண்கள் சேஃப்டியா வந்துட்டு நாங்க வெளியில வருவோம்? நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது? எங்க பொதுச் செயலாளர் எப்ப விடுவிக்கப்படுவார்னு எங்களுக்கு தெரியாது. அது வரைக்கும் நாங்க இந்த போராட்டத்தை கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். எந்த வித தடங்களும் இல்லாம கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்போம். குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி நீங்க என்னைக்கு தூக்குல போடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியல. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு என்ன என்ன பெண்களுக்கான ஆட்சி பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்க, என்னைக்கு பெண்களுக்காக ஆட்சி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்த கட்ட போராட்டம் எங்களுக்கு தலைமையில இருந்து என்ன சொல்றாங்களோ நாங்க அதை நிச்சயமா பண்ணுவோம். பெண்களாகிய நாங்கள் என்னைக்கும் பெண்களுக்காக நிற்போம்.
கல்லூரி பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிய தமிழக அரசை விமர்சித்தும் இன்று நடக்கின்ற அவலத்தை சுட்டிக்காட்டியும் கல்வி கற்க வேண்டும், அவர்கள் எதிர்காலம் பாழாகக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தளபதி அவர்கள் இன்று அவருடைய மனதில் பட்ட உண்மையான விஷயத்தை வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் நாங்கள். நீங்கள் வந்து கல்வி தைரியமாக வந்து கல்வி கற்க வாங்க, உங்களுக்கு எந்த விதத்திலையுமே தமிழக வெற்றி கழகமும் நானும் இருப்பேன் சொல்லி தளபதி அவர்கள் வந்து அவருடைய மனப்பூர்வமான அறிக்கை கொடுத்திருந்தார். அந்த அறிக்கையை எல்லா மாணவ மாணவிகளுக்கு சென்று அடைய வேண்டுங்கிறதுக்காக எல்லா பகுதியில் இருக்கிற எங்களுக்கு கழகத்தை சேர்ந்த தோழிகள் எல்லா பள்ளிகளுக்கும் எல்லா கல்லூரியில் இருக்கிற மாணவிகளுக்கும் போய் சென்று இதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு அவங்கள வந்து கைது செஞ்சிருக்காங்க. அவங்கள பார்க்க சென்ற எங்களை மாநில பொதுச் செயலாளர் அவர்களையும் இன்னைக்கு கைது செஞ்சிருக்காங்க. அவங்கள இதற்கு காரணமான அரசையும் அதிகாரிகளையுமே கண்டித்து இன்றைக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய வந்திருக்கிறோம்.